Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, அடுத்த ஒரு காரியம் கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, தீங்கு செய்ய விரைந்தோடும் கால். பாருங்க, அதுக்கு ஏற்ற ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எப்படியாய் சொல்லுகிறது பைபிள்ல, அவர்கள் கால்கள் பொல்லாப்பு செய்ய ஓடி குற்றமில்லாத ரத்தத்தை சிந்த தீவிரிக்கிறது. அவர்கள் நினைவுகள் அக்கிரம நினைவுகள், பாழ்கடிப்பும் அழிவும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது. யாருடைய வழியில இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாத குறைவு இருக்கு அப்படின்னா, பிறருக்கு தீமை செய்ய நினைப்பவர்கள் மாத்திரமல்ல, தீமை செய்ய ஓடுறாங்கல்ல, உடனே உடனே செஞ்சாகணும், உடனுக்குடனே நான் கேட்டாகணும், உடனுக்குடனே சட்டையை பிடிச்சாகணும். இது தவறு. அதாவது ஒரு வசனம் ஒண்ணு சொல்லுது பைபிள்ல, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்பாயாக. இயேசு கிறிஸ்துவ தான் நல்ல எக்ஸாம்பிள். இயேசு கிறிஸ்துவை பாருங்க, சபைக்குள்ள வரார், எருசலேமின் ஆலயத்துக்குள்ள வரார், வியாபார கூடமா இருக்கு. ஆனா கோபப்படுறாரே தவிர சாட்டை எடுத்து வேற யாரையும் அடிக்கல, அந்த இடத்துல சுத்தம் பண்ணுகிற வகையில எல்லாத்தையும் தள்ளி விடுறாரு. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யவில்லை இயேசு. இன்னைக்கு நம்மளும் கூட அந்த மாதிரிதான் பிரியமான ஜனமே. ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசனை பண்ணி பாருங்க. உங்க கோபம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் ஒரு நிமிடம் உட்கார்ந்து யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா இது தப்பு, வேண்டாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த யோசனை இல்லாதபடிக்கு உடனுக்குடனே உடனுக்குடனே செய்ய தூண்டுகிறது தான் பிசாசினுடைய செயல். இந்த செயலை கர்த்தர் அருவருக்கிறார். இதை நம்ம விட்டோம்னா தான் நம்முடைய அலைச்சல்களை கர்த்தர் மாற்றுவார், நம்மளை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.